செமி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. டைம் கொடுக்க சொல்லியிருப்பாங்க. மனுஷா வைக்க இந்த கேமு.
எங்
பாரப்படியானுங்க அத்தா திரு ராமரு எல்லாம் ஒன்றாதான் விளாடுவாங்க.
ஆ.
ரித்தீஷ்.
டேய் லைன் நம்பர் எந்திரிச்சு வாங்கடாங்கிட்டு.
டைமான 32.
அண்ணே எங்கிட்டு லைன் நம்பர் அண்ணே. முருகேசா, முருகேசா கொஞ்சம் நடந்து வாப்பா.
இப்போ எதுக்கு மறுபடியும் இது போட்டிருக்க?
இந்த கை வலி தெரியாது. 2 நாள் போட்டு
அது எடு. இப்போ எடுத்தா வலிக்குதா?
வலிக்கலாம் இல்லை. இந்த எலும்புக்குள்ள ஏறிச்சுண்ணே, அதான் இந்த வலிக்கும்ல 2 நாளைக்கு போட்டு கட்டை போட்டலாம். கட்டை போட்டுருவானே.
வேணாம்டா டேய்.
வேணாமா? நல்லாவே இருக்கு.
ஃபர்ஸ்ட் பாரு, இதை போட்டு ரிலீஃப் ஆயிடுச்சுன்னா அதே எப்பயும் போல இரு.
ம் சரி.
ஆனால் ஒரு மாதிரி வலிச்சுட்டே இருந்துச்சுன்னா ஒரு கட்டை போட்டுரு.
ம்.
வெள்ளையம்பட்டி third raid order.
ஆமா எங்க சித்தப்பா என்ன
Kulamangalam third raid order.
தாய் மாமா, தாய் மாமா எனக்கு இப்போதான் வரைக்கலான்னு சொன்னாரு.
யார் பண்றீங்க?
ஆ இந்த
ஏய் வேணாம்டா இந்த ரவுண்டு.
பார்த்தேன், கண்ணு லைவ் பார்த்தேன். கமல்ஹாசன் அடிச்சு கிளம்பிட்டாரு வந்து.
One point Vellayampatti.
இல்லையா?
ம்.
இல்லை, உட்காந்த அங்கேயா?
கையை ஆ.
உனதான் அடி அடிச்சாங்க டை பிரேக்கில்.
ம். ஆமாம். ஆஹா, டைப்ரைட்டர் இன்னைக்கு.
சரி சரி, லாஸ்ட் ரைடு.
ம்.
உங்களுக்கு யார் யார்?
எங்கே?
அங்கே இப்போ அடிபட்டது.
எம்கே பாட்டு சோழதான்.
ஏய், சொல்லலாம் இல்லை.
எம்கே பட்டன் வேண்டாங்க.
ம். இந்த உண்டா? செகண்ட் ஒன் யாரோட போட்டிருந்தாங்க?
இருந்தாலும் அந்த பார்ட்னர்ஸ் காரணம் என்ன? சோழம் தானே.
ஆ, ஆர்ஆர்புரம்.
ராமராஜபுரம், ராமராஜபுரம், அதான் ஆர்ஆர்புரம்.
ஆஹா, ஆர்ஆர்புரம். கேரளா ராமராஜன் ஆர்ஆர்புரம்.
அதான்டா தம்பி, ராமராஜபுரம்டா.
ம் ம். 5-6ன்னு லாஸ்ட் ரைடு பக்கட்டிட்டேன்.
பார்த்து வந்தேன், பார்த்து
அடிச்சுட்டேன்.
ஜெயிச்சிட்டீங்க. இருந்தாலும் உனக்கு கையை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து அவ இறங்குனேன்.
அடிச்சிட்டேன். அடிச்சு லாக்கு டைப் எடுத்து எனக்கு கையை இருந்துச்சு.
இந்த வெள்ளையாட்டாங்க எங்களை செட்டியூர்காரனா, செட்டியூர்காரனா அவன்.
ஆஹா. ஆஹா, அது அங்கே இருக்கா அப்படி.
பிரபு.
Set third raid.
அண்ணே, பாரு அண்ணே.
பாயிண்டியா?
Third
எட்டி சூப்பர்.
raid out, 1 point Vellayampatti.
ஒரு நாள் இதாகி அதுக்கப்புறம் அப்படி இப்படி உடச்சு விட்டுட்டேன். சிவமணி பேர் ரெண்டு தூக்கிட்டான்.
Sir third raid do or die raid. வெள்ளையம்பட்டி do or die third raid.
1 point Vellayampatti. Sir wait wait wait. Half time change the
பகுதி நேர ஆட்ட முடிவில் வெள்ளையம்பட்டி 4 வெற்றி புள்ளிகள், குலமங்கலம் 1 வெற்றி புள்ளிகள்.
என்ன ஃபோனு? OnePlusஆ? ரெட்மி. ரெட்மியா? உள்ளதானே விளாடுவீங்க.
ரைடு பண்ணுங்க ஃபாஸ்டா.
So do or die third raid. Kulamangalam அணியினருக்கு do or die third raid.
Wait 1.9.
போது லாஸ்ட் 5 மினிட்ஸ் ஆடுறது கடைசி 5 நிமிடம்.
வெளியே வெளியே வந்துருங்க, அப்படியே வெளியே. டச் பண்ணி அவன் ஏன் செல்ஃபா வர சொல்றியா? அது வெளியே போல போல டைல் கிடையாது.
ஆடுகள கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம்.
ஸ்கோரை மாத்திங்க. வெள்ளையம்பட்டி 7 வெற்றி புள்ளிகள், குலமங்கலம் 3 வெற்றி புள்ளிகள்.
7-7 வெள்ளையம்பட்டி.
இங்கே பேசலாமான்னு கேட்குறேன்.
இங்கே
சாத்தர் போன வருஷம் எடுக்கல. அது எடுக்க சாத்தர் சார் பேசிடுறேன்.
போன ரவுண்டே கத்துனாங்க.
ம்.
டேய், நீ இவங்ககிட்ட பேசிங்கடா.
யார்கிட்ட? இந்த ஆட்லையா?
டேய், இவங்க கிட்டடா இப்போ ஜெயிச்சிருக்காங்கடா, அவங்க கிட்ட பேசிங்கடா.
ம். கப்பு
டாஸ் போட்டு நீ எப்படி அப்படிதான் எடுக்க மாதிரி இருக்கும்.
இங்கே புதுப்பட்டிக்கு நமக்கு தான் வரும். நம்ம எடுத்தோம்னா அங்கே வந்து ம்.
அங்கே பரிசு கூப்பிட்டுருவாங்க. நல்ல டீமுகளுக்கு, நல்ல பிளேயர்களுக்கு.
அதெல்லாம் என்னன்னு தெரியல. அதெல்லாம் எதுவும் இல்லை.
கிராஸ் அடிக்க சொல்லிட்டு ஆப்னெட்டு பேசி பணம் வாங்குறோம்.
ம்.
ஏய்
ரெண்டும் பாதி பாதியாக ரெண்டுமே தேர்டாக கொடுத்துட சொல்லிடுவோம்.
ஜெயிச்சாங்க. அப்படித்தான் கொடுப்பாங்க.
ம்.
தேர்டு ஃபோர்த்து தான் கொடுப்பாங்க.
இந்த வாரத்தை பேசுவோம், இங்கே தான் பேசுவோம் அப்படின்றாங்க.
அங்கே கிராஸ் அடிச்சுக்கிற சொல்கிறா, இங்கே விளாட சொல்கிறா.
ம். அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
இங்கே நல்லா
ஒரு லாஸ்ட் 3 மினிட்ஸ். அடுத்த கடைசி 3 நிமிடம். தற்சமய ஓட்டத்தில் கடைசி 3 நிமிடம்.
பொருள் கொடுப்பாங்கடா.
ம்.
வெள்ளையம்பட்டி 7 வெற்றி புள்ளிகள், குலமங்கலம் 3 வெற்றி புள்ளிகள்.
ம்.
8-4 புள்ளிகள் முன்னிலையில் வெள்ளையம்பட்டி.
அந்த டீமே இல்லை.
வெள்ளையம்பட்டி.
அங்கே 10 15.
இங்கே இங்கே தேர்டு ப்ரைஸ் எவ்வளவு?
இந்த தேர்ட் ப்ளஸ் 8 நினைக்கிறேன்.
அங்கே
அங்கே 4 2 நினைக்கிறேன்.
வேணா அப்போ அங்கே பேசி காசு வாங்கிக்க.
ஏய் இல்லைடா, 6 4டா.
இந்த
அங்கே பேசி காசு வாங்கிக்கிறா அப்படின்னா
அங்கே வந்து ஃபோர்த்து 4,
தேர்டு
6.
தேர்டு 6.
5 ரூபா. இங்கே ரெண்டுமே எவ்வளோ வருது?
இங்கே 10 12 15 12 வருமா நினைக்கிறேன்டா.
இங்கே செகண்ட் ப்ரைஸ் எவ்வளோ?
இங்கே வந்து 8 10, செகண்டு 12 15 ஃபஸ்ட்டு.
அங்கே செகண்ட். இங்கே
First second.
ம்.
விளாடுங்கடா, பணம் கூடடா.
அதுதான்.
அண்ணே புதுப்பட்டி,
ம்.
பணம்
லாஸ்ட் 2 மினிட்ஸ். அடுத்த கடைசி 2 நிமிடம். 2 third right.
சரி.
அண்ணே புதுப்பட்டி தயார் நிலையில் வச்சுக்கோனே. கூப்பிட்ட உடனே ஆடுகளத்துக்கு வந்துருங்கண்ணே. புதுப்பட்டி
இல்லைன்னு வச்சுக்கோ ஆனந்த், இல்லாட்டி அங்கே போய் ஒரு ஆள், அண்ணே இந்த மாதிரி வந்த பையன் ஒருத்தன் கீழே விழுந்துட்டானே ஆஸ்பத்திரியில் இருக்கான், கம்மி நேரம் ஆகும்னு கம்மி நேரம் ஆகும்னு.
ம். ம். ம்.
Super tackle 2 point.
Line number கீழே பாருங்க.
லாஸ்ட் மினிட்ஸ். அடுத்த கடைசி 1 நிமிடம்.
Point Vellaiyampatti.
தற்சமயம் ஆடியாட்டத்தில் வெள்ளையம்பட்டி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.